ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க பன்னீர் பட்டர் மசாலா நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஜீரா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணிக்குரியது எல்லாத்தையும் போட்டுடலாம். நம்ம வெங்காயத்தையும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கிளறி கிளறி விடுங்க. வெங்காயம் தக்காளியும் நல்லா அரைச்சிக்கணும், மைய அரைச்சிக்கணும். இந்த தக்காளியோட வாசமும் பச்சை வாசமும் வெங்காயத்தோட அந்த பச்சை வாசமும் போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரி ஒரு பத்து இருபது முந்திரி நம்ம அரைச்சி வச்சுட்டோம். அந்த விழுதை கொட்டிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கிளறி கிளறி விடுங்க. கொஞ்சமாக ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்புத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கிளறி கிளறி விடுங்க. அடியில் போய் உட்காந்துரும். ஏன்னா முந்திரி போட்டிருக்கனால டக்குன்னு வந்து உட்காந்துரும். ஏன்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கிளறி கிளறி விடுங்க. கொஞ்சமாக காஷ்மீர் ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம் கலருக்காக. எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கிளறி கிளறி விடுங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும். அதனால தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிச்சிச்சுன்னா அது பச்சை வாசனைலாம் போகும். கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி போட்டுக்கலாம். கசக்கி விட்டு போடுங்க. போட்டோன்னே கொஞ்சமாக மில்க் க்ரீம் ஊற்றுங்க. கொஞ்சமாக ஊற்றுங்க. இப்போ நம்ம ஒரு பட்டரை போட்டுடலாம். இந்த நெய்யை போட்டோன்னா நம்ம அடுத்தது பன்னீரை போட்டுடலாம். பன்னீர் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சோன்னே நம்ம திருப்பி வேணும்னா நம்ம பட்டர் போட்டுக்கலாம். இல்லை அந்த பட்டரோட போதும்னா போதும். சூப்பரான சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் அடுத்தடுத்து பார்க்க முடியும். Lakshmi Samayal Neram மறக்காமல் பாருங்கள். பாய்.
Like, share and subscribe.